ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு குளத்துக்கிட்டையாக இருக்கேன். இந்த குளத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்குது. இதே மாதிரி குளம் வந்து நான் நாகர்கோவில் சரௌண்டிங்கில் ஒரு வீடியோ பார்க்கும்போது இதே மாதிரி குளத்தை நான் பார்த்துருந்தேன். அப்படின்னா குளத்தை சுற்றி மரங்கள், நிறைய மரங்கள் நிற்குது, நடுவில் அந்த குளம் இருந்தது. அதே மாதிரி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. தண்ணியும் வந்து ரொம்ப நீட்டாக எந்த விதமான பாசியும் இல்லாமல் ரொம்பவே நல்லா இருக்குது. குளிக்கிறதுக்கு ரெண்டு சைடு படி, இந்த பக்கம் படி வச்சிருக்கு, அதே மாதிரி அந்த பக்கம் படி வச்சிருக்கு. குளத்தை சுற்றி ஃபுல்லாக ரப்பர் மரம், அதுக்கப்புறம் வந்து நிறைய தென்னை மரங்கள், பலா மரம், மாமரம், இந்த மாதிரி சின்ன சின்ன புல் செடிகள், சின்ன சின்ன வாழை தோப்புகள், இந்த மாதிரி இந்த குளமே பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி குளங்கள் நம்ம நிறைய பார்த்துருப்போம் வீடியோஸில். நமக்கு அந்த குளத்துல போய் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணும். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, நம்ம காட்டாத்துறை தாண்டி உள்ளாடி வரும்போது மருதூர்குறிச்சி ஏரியா, அந்த ஏரியாவுக்கு உள்ளாடி அந்த குளம் இருந்தது. நான் சும்மா லைட்டாக இங்கோட்டு சும்மா வரும்போது தான் இந்த குளத்தை பார்த்தேன். பார்த்தோன்னு எனக்கு வந்து பிடிச்சி போச்சு. இந்த குளத்தை இறங்கி குளிக்கிறான்னு பார்த்தா டவல் கொண்டு வரல, வேற துணியும் கொண்டு வரல. அதனால வந்து நமக்கு குளிக்க முடியாது. ஆனால் ரொம்ப ஆசை இந்த மாதிரி குளத்துல குளிக்கிறதுக்கு. இந்த மாதிரி குளங்கள் உங்கள் ஏரியாவில் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி குளத்துல குளிச்சிருக்கீங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.